ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை தேடி 3 நபர்கள் வர போகிறார்கள் தங்கமே. நீ இப்பொழுது சில உறவுகளை பிரிந்து இருக்கின்றாய். நீ பிரிந்து இருக்கின்ற அந்த உறவுகள் தான் இப்பொழுது உன்னை தேடி வர காத்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ பிரிந்து இருப்பது நண்பனாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், நட்பாக, எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதில் 3 நபர்கள் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். சில சமயங்களில் என் குழந்தைகள் அம்மா அப்பாவை கூட பிரிந்து இருப்பார்கள். அப்படி நீ பிரிந்து இருக்கும் எந்த ஒரு உறவும் உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. ஆனால் உன்னுடைய துணை மட்டும்தான் இதில் உன்னை உண்மையாக உயிராக நேசித்தவர். அவருடைய மனம் இப்பொழுது மாறி விட்டது. விடிந்ததும் உன் மனதில் உதயமாகும் கவலைகள் உன்னை வாட்டுகின்றன. உன் மனம் எதையோ நினைத்து புலம்புகின்றது. ஒரு இன்பமான செயல் வாழ்க்கையில் நடந்தாலும் மனமானது சிறியதாக நடந்த துன்பத்தை எண்ணி அந்த கவலையில் உழல்கின்றது. அதை பற்றி யோசித்து மனதை குழப்பிக் கொண்டு இருக்கும் உன் பழக்கத்தை மாற்று. ஒளியை எதிர்கொண்டு வரும் மலர்களைப் போல நீ இருக்கவே உனக்கு நேர்மறை எண்ணங்களை உரமாக இடுகின்றேன். உன் பாதைகளில் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் நீண்ட பயணத்தில் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். கலங்காதே, குழம்பாதே, புலம்பாதே தங்கமே. அனைத்தும் தீரக்கூடிய காலம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் மகிழ்ச்சி பொங்கும். நம்பிக்கையோடு இரு பிள்ளையே. அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயம் முறுத்தினாலும் ஒருமுறை உன் ஆழ் மனதை நீ கேட்டுப்பார். உன்னால் முடியும் என்ற ஒரு சிறு நம்பிக்கை அது உனக்கு கொடுத்தால் போதும். உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். நீ யாரை உயிருக்கு உயிராக நேசித்து மதித்து காத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒரு நபர் உன்னை தேடி இப்பொழுது வரப்போகின்றார்.
அவர் வந்து உன்னுடைய வாழ்க்கையை மேலே கொண்டு வர போகின்றார். தனி ஒருவனாக நீ இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு ஜெயித்து வருவாய் தங்கமே. உன்னுடைய துணையுடன் நீ சேருவாய். அதற்கான காலமும் நேரமும் உன் அருகில் நான் கொண்டு வர செய்வேன். மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.